Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு உளுந்து வச்சு ஒரு கஞ்சி செய்ய போகிறோங்க. ஹெல்த்தியான ஒரு கஞ்சியும் கூட. இப்போ நான் கருப்பு உளுந்தில் செய்கிறேங்க. இது வெள்ளை உளுந்து இருந்தால் கூட செய்யலாம், இருந்தாலும் இதில் செய்கிறது தான் ரொம்ப ஹெல்த்தி. இப்போ வந்து இதை வச்சு செய்யலாம். இப்போ நான் ஒரு கப்பு வந்து உளுந்து எடுத்துருக்குறேங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். இது கருப்பு உளுந்துன்றதுனால உங்களுக்கு வந்து வறுபடுறது தெரியாதுங்க. வெள்ளை உளுந்தாக இருந்தால் அது செவந்து போகிறது, நம்ம வறுபட்டுருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து வாசனை நல்லா வருங்க. அந்த டைமில் நம்ம எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, நல்லா வாசனை வந்துடுது. இப்போ நம்ம எடுத்துடலாம். எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப்பு அரிசி எடுத்துக்கிறேங்க. இது சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்குறேன். இதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. லைட்டாக அதனுடைய அந்த அரிசியோட நிறம் மாறினா போதும், பொரிய தேவையில்லைங்க. இந்த அளவுக்கு ஒரு பட்டா போதுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம முன்னாடியே வறுத்து வச்சுருக்கிற உளுந்து கூட இந்த அரிசியும் சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துன்னு வரதுக்குள்ள இப்போ நம்ம இந்த தண்ணி காய வச்சுட்டு போகலாங்க. கஞ்சி காசை போகிறோம் இல்லைங்களா, இந்த தண்ணி கொதிச்சிக்கினே இருக்கும். அதனால் நான் இப்போ 2 பேருக்கு செய்கிறேங்க. ஒரு 400லேருந்து 1/2 லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். நான் பெரிய கிளாஸில் ஒரு 2 கிளாஸ் தண்ணி சேர்க்குறேங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. இப்போ நான் கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்சியில் அரைக்கிறேங்க. இப்போ நீங்கள் நிறைய செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் தேவையான அப்போ ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து இந்த பவுடர் எடுத்து நம்ம கஞ்சியாக காய்ச்சி குடிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இப்போ ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுவே மிஷினில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜலிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இது மேலே இருக்கிற குருணையை திருப்பியும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. திரும்பவும் அரைச்சதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜல்லடை பார்த்திங்கன்னா ஓட்டை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுல வந்து ஜலிச்சிங்கன்னா கொஞ்சம் நமக்கு நொய் மாதிரி அந்த உளுந்து கிடைக்கும். அப்போ கஞ்சி குடிக்கும்போது நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதுவே இப்போ நீங்கள் மாவு சலிக்கிற சல்லடையில் சலிச்சிங்கன்னா ரொம்ப பவுடராக கிடைக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட் மாதிரி இருக்கும் நம்ம கஞ்சி. இது குடிக்கும்போது உங்களுக்கு நல்லா குருணையாக நல்லா டேஸ்ட் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாருங்கள், ரவை டைப்பில் நமக்கு கிடச்சிருக்குது. இன்னும் சூடாகிடுச்சு, நம்ம கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இவ்வளோ பவுடரையும் நான் சேர்க்கலைங்க, கொஞ்சமாக பாதி தான் எடுத்துருக்கிறேன். இதுவே 2 வேளைக்கு நமக்கு வரும். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிறேங்க. ரொம்ப அதிகமாக நான் தேவை கிடையாது. 2 பேர் தான் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அதனால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன்.
நீங்கள் சுடு தண்ணியில் அப்படியே டைரெக்டாக போடாதீங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சி விட்டுட்டு அப்புறம் சேர்த்திங்கன்னா அது கலக்கும் போது கட்டி இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கரைச்சி விட்டுடுங்க. நம்ம கரைக்கும் போதே பாருங்கள், லைட்டாக அந்த உளுந்து வந்து குருணை குருணையாக அரிசியும் உளுந்து குருணை குருணையாக தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு நம்ம ரெடி பண்ணணும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற டைமில் இருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை வந்து இதில் சேர்த்து அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கி விடுங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடாதீங்க. இப்போ பார்க்குற தண்ணியாக தாங்க இருக்கும். நல்லா ஆறுனதும் கொஞ்சம் நம்ம குடிக்கிற அளவுக்கு வந்துடும். அப்படியே கொதிக்கட்டுங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிடுது, நல்லா வெந்துடுது. ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதுங்க. தண்ணி நல்லா கொதி வந்துட்டு நம்ம மாவு கரைச்சி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். இப்போ நம்ம குடிக்கிற அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதே போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 டேபிள், அதாவது ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்ததே பாருங்கள், நல்லா ஒரு 4 கிளாஸ் நமக்கு கஞ்சி கிடச்சிருக்குது. ரொம்ப சேர்த்துறாதீங்க பவுட்ரு, இந்த அளவுக்கு போதும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உப்பு சேர்த்து சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது நாட்டு சக்கரை, பால் இதெல்லாம் சேர்த்துட்டு குடிக்கிறவங்க குடிக்கலாங்க. இப்போ நான் நாட்டு சக்கரை தான் சேர்த்து குடிக்க போகிறேன். இப்போ நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இதில் பால் சேர்த்து குடிக்கிறவங்க இருக்கிறாங்க. ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உளுத்தங்கஞ்சி ரொம்ப எடுத்துக்காதீங்க. வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த முட்டி வலிலாம் வராத இருக்கும். ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க, இந்த பால் கொடுக்குற தாய்மாரெலாம் வந்து பார்த்திங்கன்னா தினமும் எடுத்துக்கலாங்க. குழந்தைக்கு வந்து நல்லா பால் கிடைக்கும். அதுக்கு இல்லாமல் அந்த உடம்பு வந்து மெலிஞ்சு இருக்கிறவங்க வந்து குண்டாகிறதுக்கு இந்த மாதிரி கஞ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃபேட் கிடைக்குங்க. நீங்கள் வெள்ளை உளுந்து போட்டிங்கன்னா கலர் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக கிடைக்கும். ஆனால் ஹெல்தி எது பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து தான். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.